சந்தையில ரெகுலரா மாடு ஒரு 10 மாடு எப்போதும் கொண்டு வருவீங்க.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு 5 மாடு.
5 மாடு.
ஆமா,
இந்த 2 மாடு நல்லா டாப்பான மாடு புழுக்கணே, நல்லா மோட்டி டைப்பான மாடு.
டாப்பான மாடு. ஆமா, இது 4 இது கொட்டைக்கண்ணு தான்.
இது எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே? 4 என்ன கண்ணுண்ணே? பெட்டை கண்ணு.
ஆமா, 2 வேளை 13 லிட்டர் இருக்கு.
மாடு பால் எவ்வளவு இருக்குண்ணே? ரெண்டு வேளையும் 13, ஒரு 12 தப்பு இருக்காது.
12 தப்பு இருக்காது.
நல்ல ஒரு பட்டன் காம்புல இருக்கு, அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி ஓகே. இது விலையில எப்படின்னா இருக்கு?
எல்லாம் 47 ரூபா சொன்னேன்.
47. எவ்வளவு விடுவிய?
வந்தா குறைச்சி கொடுத்துக்கலாம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
ஆமா
சரி ஓகே. அந்த மாடு எப்படி சொல்லி? அதனால சூப்பர் மாடு.
ஆமா, அது 55 ரூபா சொல்றேன்.
55. இது கண்ணு என்ன கண்ணு?
ஆ, கண்ணு பட்ட கண்ணு தான்.
பெட்டை கண்ணு தான்.
ஆமா, பால் 2 வேளையும் அவங்க 14 லிட்டரு 17 லிட்டரு இருக்காங்க.
இது பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
நம்ம 15 லிட்டர் தான் சொல்லுவோம்.
நீங்க எவ்வளவு கேரண்டி கொடுக்கலாம்?
15 லிட்டரு கேரண்டி கொடுக்கும்.
15 கொடுக்கலாம்.
ஆமா, 55 ரூபா சொன்னேன்.
அது விலையில எப்படி சொன்னீங்க? 55. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
வந்தா குறைச்சி கொடுத்துக்கிடுவோம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
ஆ, நம்ம பாளையங்கோட்டை தான்.
நம்ம எந்த ஊர் வியாபாரி நீங்க? பாளையங்கோட்டை வியாபாரி. ஜம்முன்னு 2 காலம் சூப்பர் காலம் வாங்கியிருக்கீங்க. நல்ல ஒட்டாங்காலையில கிராஸ்.
ஆமாண்ணே, கிராஸ்ண்ணே.
பல்லு எப்படிண்ணே?
நவாலு பல்லுண்ணே, 4 பல்லு.
நவ்வாலு பல்லு. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க?
அண்ணே ரேஸ் மாட்டுக்குண்ணே, பந்தயத்துக்காக தான்.
ரேஸ் மாட்டுக்காண்டி வாங்கியிருக்கேன். நீங்க ரேஸ் விடுவீங்க அப்படிதானே?
ஆமா, வல்லநாடு போகுது, வல்லநாடு போகுது.
ரேஸுக்காண்டி வாங்கியிருக்கீங்க. வல்லநாடு போகுது.
ஆமா,
ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னவனே?
ஏன்னா 85 90 ரூபாங்க.
85 90னாங்க.
ஆமா, பேசி 75 ரூபாய்க்கு வாங்கி.
நீங்களும் அடிச்சு பேசுனீங்க. 75 குறைச்சினே, அதுக்கு மேல குறைக்க முடியலையோ?
ஆமா, வாய்ப்பு இல்லை.
நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த 2 காளையும்?
நாங்க ஒரு 70 ரூபாய்க்கு மதிச்சோம்.
70 ரூபாய்க்கு மதிச்சு கூட 5 ரூபா கொடுத்தா வாங்குறீங்க.
ஆமா, இந்த ஒத்த காலைக்காண்டி தான், இந்த காலைக்கு.
ரேஸுக்காண்டியே கொடுத்து வாங்கியாச்சு. கொஞ்சம் ஒத்த எந்த காளை? இந்த காளைண்ணா.
ஆமா ஆமா, எங்களுக்கு அதுக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால வாங்கியிருக்கோம்.
இதனால ஸ்பீட் இருக்குமோ? எப்படி சொல்லி ஸ்பீட் இருக்குன்னு பிடிச்சிருக்கு, அதனால வாங்கிருக்கீங்க. ஒரு மேல புள்ளி புள்ளியா இருக்கு என்னண்ணே?
அது இந்த அம்மன் தழும்பு வந்து மாறி அது ஒண்ணும் அது எல்லா மாட்டுக்கும் வரக்கூடிய
மாறிட ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா மாட்டுக்கும் வரக்கூடாது, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. குளம் நல்லா இருக்கு. சரி, ரேஸ் அடிக்குமா?
இந்த ஒரு மாட்டுக்காண்டி தான் அடிக்குங்கிற ஒரு இது மேல நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்குண்ணா. இந்த காலமெல்லாம் நம்பிக்கை இருக்கு. ரேஸ் டம்முன்னு போகணே.
ஓ, வேகம் இருக்கும், பழகிட்டுனா பயங்கரமா இருக்கும்.
ஒட்டாங்கால நல்லா ஸ்பீடு இருக்கும் என்னண்ணே? வேகம் இருக்கும், பறத்திரும்.
வரட்டும்.
சரி ஓகே. அண்ணாச்சி சூப்பர் ஹச்சப் மாடு.
ஆமா,
கைப்பாலா கண்ணு மாடா?
கண்ணு மாடு, காளைக்கண்ணு
கண்ணு மாடு. கண்ணு என்ன கண்ணுங்க? காளை கண்ணு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடு?
மாடு 7 இருக்கு, 3000.
மூணாவது ஈத்து. பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
இப்ப 7 6 இருக்கு.
7 6 இருக்கு.
13 லிட்டர் இருக்கு.
என்ன வேணா சொல்லுதீங்க?
விலை 48 ரூபா சொல்லுது.
40 42 48.
இது 48. 48 சொல்லுது.
ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
43 விடலாம்.
40 43 விட்டுற வேண்டியதா.
3. ஆமா,
சரி ஓகே. ஜம்முன்னு 2 காளை, சூப்பர் காளை. இது காங்கேயமா மணப்பாறையா?
காங்கேயங்காலை.
காங்கேயம் ஒரிஜினல் அப்படிதானே?
நம்ம ஒரிஜினல்.
காளை 2 பல்லு எப்படி?
பல்லு போடல, இளங்காலை.
பல்லே போடல. இளங்காலை. இளங்காலை. வேலைக்கெல்லாம் பழக்கியாச்சா எப்படி? என்னையாது என்னங்கன்னா வண்டி மரம் பழக்கியாச்சு.
வேலை வண்டி மரத்துக்குலாம் வச்சாச்சு. வண்டி மரம். ஆமா, ஜம்முன்னு குணம் சாதுவா இருக்கும்.
இதனால வேலை நல்லா இருக்குண்ணே. குணம்லாம் எப்படி இருக்கு? சாதுவான குணம். யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலானே.
அப்படியே பச்சை பிள்ளை மாதிரி இருக்கும்.
பச்சை பிள்ளை மாதிரி தானே.
ஆமா, நமக்கு ஆவடனூர், தென்காசி மாவட்டம் ஆவடனூர்.
நீங்க எந்த ஊர் வியாபாரி? ஆவடையனூர் வியாபாரி தான். சரி ஓகே ஓகே. என்ன வேலை சொல்றீங்க?
விலை 80 ரூபா சொல்லி 70 ரூபா சொல்லி.
70 75.
5.
எவ்வளோனா ஃபைனலா விடுவிய?
70னா கொடுத்துடலாம்.
கேள்வி எவ்வளோ இருக்கு அண்ணாச்சி?
கேள்வி 62 63.
63 தான் கேள்வி இருக்கு. சரி ஓகே அண்ணாச்சி, ஓகே. நல்ல ஒரு சூப்பர் நல்ல ஒரு ஜெர்சி கிராஸான மாடு, கைப்பால் மாடு தான் அப்படிதானே?
ம் ஆமாம்.
மாடு இனி எவ்வளோ நாள் இருக்குண்ணே?
அது எப்படியும் 4-5 மாதம் இருக்கும்.
4-5 மாசம் இருக்கு. கண்ணு கிடையாது. சரி ஓகே ஓகே.
கண்ணு கிடையாது.
எத்தனை ஈத்து மாடா இருக்குண்ணே இது?
ஈத்து ஈனி இருக்கிறது மூணாவது தான் இருக்கும்.
3 ஈத்து. சரி ஓகேண்ணா. பால் எவ்வளோ இருக்குண்ணே?
பால் இப்போ 4 நாள் 8 இருக்கு.
4 நாள் ஒரு 7க்கு தப்பு இருக்காது.
ஆமாம்.
விலையில எப்படி சொல்லுதீண்ணே?
விலை நான் 35 ரூபா சொன்னா இங்கே கேட்க 25 27 தான் கேட்காங்க.
எவ்வளோண்ணா கொடுப்பிய?
ஏன்னா ஒரு 30 நாள் கொடுத்தெல்லாம் பார்க்க இங்கே அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு
30 அந்த அளவு எதிர்பார்க்க முடியல. சரி ஓகேண்ணா ஓகேண்ணா. சென்னை இருக்க வாய்ப்பு இருக்கா? இளஞ்சனா வாய்ப்பு சென்னை இல்லை.
செனை.
சரி ஓகே. மாடு வச்சிருக்கிய ஜம்முன் இருக்கு. நல்ல ஒரு ஹச்சப்ல நல்ல சுத்தமான கருப்பு. எத்தனை ஆயிரத்து மாடுண்ணா மாடு?
3.
3 ஆயிரத்து மாடு. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காலம்
காலக்கண்ணு. மாடின்னு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஒரு மாதம் ஆகுது.
ஒரு மாசம் ஆகுது. சரி ஓகேண்ணா. மாட்டுல பால் எவ்வளவு இருக்குண்ணே?
பால் 9 லிட்டரு.
9 லிட்டருக்கு. ஒரு 8க்கு தப்பு இருக்காது.
6 ஒவ்வொரு தப்பு இருக்காது.
தப்பு இருக்காது அப்படிதானே? குணம்லாம் எப்படின்னு இருக்கு?
தங்கமான பணம்.
தங்கமான குணம். சரி ஓகேண்ணா ஓகேண்ணா. விலையில எப்படின்னு சொல்லிட்டியே?
விலையில 40 சொல்லணும்.
40 ரூபா சொல்லுதீங்கண்ணே. எவ்வளோ ஃபைனலா விடுவீங்க?
அது ஒரு 37 விடணும்.
என்ன 37.
37 விடணும்.
கேள்வி எவ்வளோண்ணா இருக்கு?
ஏழு 35 இருக்கு.
35 இருக்கு. சரி கூட 2 3000 தான் கொடுத்துட வேண்டியதான். அருமையான கண்ணு மாடு வாங்கியிருக்கீங்க. மாடு எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
3000 மாடு.
3 ஆயிரத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
காலை காலை
ஆ காளை கண்ணு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஆயினி 2 மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஆ 2 மாசம் உள்ள இருக்கும்.
2 மாசத்துக்குள்ள இருக்கும்.
என்னண்ணே மாடு பால் எவ்வளவு இருக்குண்ணே?
பால் ஒரு 2 2 வரும்.
2 2 இருக்குண்ணே. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சீங்கண்ணே?
ஆ 30 ரூபா சொன்னாங்க.
என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சிருக்கீங்க? 30 ரூபா. எவ்வளவு முடிச்சிய?
25.
25ன்னு முடிச்சிருக்கீங்க. சரி ஓகேண்ணா. உங்க ஊர்ல 1 லிட்டர் பால் எவ்வளோண்ணே?
40 ரூபா.
40 ரூபா. சரி ஓகேண்ணா. இந்த மாடை எவ்வளவுக்கு நீங்க மதிச்சு பார்த்ததும்?
நாங்கள் 20 ரூபா தான் வைச்சோம்.
20. கரெக்டான விலைக்கு தான். கரெக்டான விலைக்கு வாங்கியாச்சு. இந்த மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே?
ஆ
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடை?
இது ஒரு 4-5 வருஷம்.
4-5 வருஷம் வச்சுக்கலாம். சரி ஓகே. என்னென்ன இறலாம் குடிக்கணும்? புண்ணாக்கெல்லாம் என்னென்ன குடிக்க? குச்சி புண்ணாக்கு தான் குடிக்க. சரி ஓகே. 2 மாடு கொண்டு வந்துருக்கீங்க ஜம்முன்னு.
ஆமாண்ணா.
இதனால ஒரு அச்சப் கிராஸான மாடு.
ஆமாண்ணா.
2 மாடுமே கண்ணு மாடா கைப்பாலா?
கைப்பால்ண்ணா.
கைப்பால் தான். சரி இது எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
அண்ணா இது 3000.
3 ஆயிரத்து. சரி ஓகே. மாடு பால் எவ்வளவு இருக்குண்ணே?
அண்ணா இது பால் 10.
10 இருக்குண்ணே. 5 5 இருக்குங்களோ? 5 5 கேரண்டியா கொடுக்கல.
ஆமா, காலைல 5 சாயங்காலம் 5 கேரண்டி.
கேரண்டியா சொல்லலாம்.
கேரண்டி.
கேரண்டியா சொல்லலாம் அப்படிதானே? மாடு இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா?
என்னண்ணா?
இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, ஜன கிடையாதுண்ணா.
சென கிடையாது அப்படிதானே?
ஜன கிடையாது, அது உறுதியா உறுதி ஜன கிடையாது.
உறுதியா சென கிடையாது. விலை எப்படி சொல்லுதிய?
அண்ணா ரெண்டும் சேர்த்து 85 கேட்டேன்.
85க்கு நீங்க சொல்லுதிய.
85 ரெண்டு கேட்டேன்.
சொல்லுதிய. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
ஆனா 1 ரூபா 2 ரூபா குறைஞ்சாலும் கொடுக்கத்தான்.
கொடுக்கத்தான். சரி ஓகே. அந்த மாடு எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
ஆனா இது 2006 பல்லு ஹெச்எப்பு.
2 6 பல்லு.
எந்த வெயில் மழை இதுக்கு தாங்கும்.
கெச்சப் நல்லா நல்ல பட்டன் காம்ல இருக்கு. பட்டன் காம்ல இருக்கு அப்படிதானே?
ஆமா, யாருனாலும் கறக்கலாம் உட்காந்து.
நல்ல பட்டன் காம்ல. ம்,
என் பொண்ணே உட்காந்து கறக்கும்.
அப்படியா?
இன்னைக்கு என் பொண்ணு தான் காலைல குளிப்பாட்டினா 1:30 மணிக்கு என் கூட பண்ணையில.
சரி சரி சரி, ஓகே ஓகே. எவ்வளவு பால் இருக்குண்ணே?
ஆனா இது 13 கேரண்டி
13 கேரண்டி. இது ஃபைனலா சேர்த்து தான் கொடுப்பீங்க? சேர்த்து தான் கொடுப்பீங்க.
சேர்த்து.
சரி, நீங்க வியாபாரியா சம்சாரியா?
ஆனா நான் சம்சாரி, மாட்டு வியாபாரமும் பார்ப்பேன்.
நீங்க வியாபாரி கிடையாது. ம், சரி, ஓகே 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 ஓகே.
கேட்டா 30 மாடு கிட்ட கிடக்கு பண்ணையில, 30 மாடு கிடக்கு.
வீட்டுல எத்தனை மாடு கிடக்கு? 30 மாடு கிடக்கு. ரெண்டு நாட்டு காலை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
ஆனா ரெண்டும் காங்கேயமா எப்படின்னா என்ன அது காங்கேயமா இல்லையே, கிராஸ் தானா?
காங்கேயம் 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 கிராஸ் தான், ஒரிஜினல் கிடையாது.
கிராஸ் தானா? ஒரிஜினல் கிடையாது அப்படிதானே? ரெண்டுமே கிராஸ். பல்லு எப்படின்னா?
இது ரெண்டு பல்லு, அது பல் போடலை.
பல்லு போடல.
ஆமா, அவங்க முதலே அவங்க அடையாளம் போட்டு வச்சிருப்பாங்க.
நெத்தில ஏதோ கோடு மாதிரி தெரியுது, அடையாளம் சூடு போட்டிருக்காங்கண்ணே.
ஆமா,
சரி, ஓகேண்ணே, ஓகே. நீங்க எந்த வியாபாரிண்ணே?
எட்டயபுரம்
எட்டயபுரம் வியாபாரி. சரி, ஓகே. இது ரெண்டு விலையில எப்படி சொல்லுங்கண்ணே?
70 ரூபா சொல்லி 68 ரூபா சொல்லியாச்சு.
65 ரூபா சொல்லியாச்சு.
ஆமா, 60 ரூபான்னு விட்டுற வேண்டியது.
எவ்வளோனா ஃபைனலா விடுவிய? 60 ரூபா விட்டுற வேண்டியதான். அவ்வளவுதான், முதல்ல தான் போவோம்.
ஆமா,
சரி சரி, ஓகேண்ணே. இந்த வாரம் சந்தை நிலவரம் அப்படின்னா இருக்கு ரொம்ப மோசம்.
இந்த வாரம் சந்தை ரொம்ப மோசம்.
காரணம் என்னண்ணே?
என் மாடு இறக்கம் அதிகம், மேய்ச்சல் இல்லை மாடு.
மாடு அதிகமா வந்திருக்கு. மாடு அதிகமா இருக்குண்ணே, மேய்ச்சல்ல வெயில் அதிகமா இருக்குண்ணே.
ஆமா.
சரி, ஓகேண்ணா. சந்தையில ஒரு சூப்பரான நல்ல ஒரு டாப்பான மாடு ஜம்முன்னு கொண்டு வந்தாங்க. நல்ல வெள்ளை நிறம் அதிகமான நல்ல ஹச்ச நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆமாண்ணே.
எத்தனை ஆயிரத்து மாடு பிரதர்?
ஏ 3000ண்ணே.
3 ஆயிரத்து.
ஆமா.
கைப்பாலா எப்படி?
ஆ கை மாடு தான்.
கண்ணு மாடா கைப்பாலா? கைப்பால் தான். பால் எவ்வளவு மக்கா இருக்கு?
ஆமா. ஆ 5 லிட்டரு.
பால் எவ்வளவு இருக்கு? 5 லிட்டர் இருக்குண்ணே.
ஆமா, ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு 5 லிட்டர் இருக்கு.
ஆ ஆமா, அப்மடு.
மடி வந்து சிரட்ட மடியோ? சின்ன மடியா தான் இருக்கு. ஓ, அப்பு மடு. சரி, ஓகே ஓகே.
ஆ
எவ்வளவு விலை மக்கா சொல்லுதா?
30 ரூபா சொல்லுதோம்ண்ணே.
ஆ, 20.
25னா கொடுக்கலாம், 5னா கொடுக்கலாம்.
எவ்வளவு கேள்வி இருக்கு மக்கா?
கேள்வி இப்பதான் கொண்டாந்துருக்கேன்.
இப்பதான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
சரி சரி சரி. சென இருக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல வாய்ப்பு இருக்கா?
சில வாய்ப்பு இல்லைண்ணே.
வாய்ப்பு இல்ல.
ஆமா, 25னா கொடுத்துடலாம்.
ஆனா 25னா கொடுத்துட வேண்டியதான். நல்லா அருமையான மாடுண்ணே.
ஆமா, நல்லா பாலுக்கு நல்ல மாடு.
சரி, பால் நல்லா இருக்கும். காம்பு நல்லா ரோஸ் காம்புல இருக்குண்ணே.
ஆமா, சரி.
சரிங்க பிரதர், சரிங்க. ஜம்முன்னு ஒரு ஒட்டாங்கால சூப்பர் காலை வாங்கிருக்கீங்க. இது என்ன கலர் தம்பி?
புள்ளி
ஆ, புள்ளி.
புள்ளி
சரி, ஓகே. பல்லு எப்படி?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு. இளங்கால தானே. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க மக்கா?
ரேசுகாண்டி.
ரேஸுக்காண்டி. ஒரு காலை தான் வாங்கிட்டு போறீங்க. அதனால ஒரு காலை வீட்டுல இருக்கு.
ஒரு காலம் வீட்டில் இருக்கு.
எந்த ஊர் போகுது தம்பி?
சிவலப்பேரி.
சிவலப்பேரி போகுது. என்ன விலை சொன்னாவ? என்ன முடிச்சு வாங்கிருக்கீங்க மக்கா?
40.
40,000. எவ்வளவு சொன்னாவ?
45.
45. சரி, உங்க குணம்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா வேணும்.
குணம் நல்லா இருக்குண்ணா. முட்டை வைக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. சரி மக்கா, சரி சரி, ஓகே. ஜம்முன்னு ஒரு சூப்பர் ஜெர்சி கிராஸ்ல மாடு வாங்கிட்டு போறீங்க. கண்ணு மாடா கைப்பாலாண்ணே?
இது கைப்பால்.
கைப்பால். எத்தனை ஆயிரத்து மாடுன்னு சொல்லியிருக்கா அவனே?
இது தலையத்து வேறு.
தலைத்து பேர்
தலையீத்து மாடு அப்படிதானே? எந்த ஏரியா போகுதுண்ணே?
இது
இந்த கருங்கடல் தாண்டி போகுது புதுக்கடை.
புதுக்கடை. புதுக்கடை நாகர்கோவில் போகுது.
புதுக்கடை, நாகர்கோவில் போகுது. நாகர்கோவில் போகுது அப்படிதானே? ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிருக்கீங்க?
அவங்க 30 கேட்டாங்க.
அது 30 ரூபா சொன்னாங்க.
ஆ, 24.
24.
பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கா அவனே?
ஒரு 6.
6 லிட்டர் ஓடும் சொல்லியிருக்காங்க.
6 லிட்டரோட சொல்லிருக்கேன்.
சரி, இங்க மாடு இதுக்கு முன்ன வாங்கிருக்கீங்களா?
இதுக்கு முன்பே வாங்கியிருக்கேன்.
வாங்கிருக்கீங்க. பால் சொன்ன பால் இருந்துச்சா எப்படிண்ணே?
சின்ன பால் இருந்தது இல்லை, ஆனா இப்பதான் பாக்குறேன்.
ஓ, ஆனா கறந்துரும் அப்படிதானே? நீ கொண்டு வந்துருவீங்க, இந்த இறையில வச்சு கொண்டு வந்துருவீங்க அப்படிதானே?
கொண்டு
உங்க ஏரியா 1 லிட்டர் பால் எவ்வளோண்ணே?
அங்க வந்து 50.
50 ரூபா. சரி, ஓகே. மாடு வளர்த்தா லாபம் இருக்குமா அப்படின்னாங்க?
ஆமா, இப்ப வந்து நஷ்டம் தான்.
நஷ்டம் தான் இருக்குண்ணே. சரி,
தீனி விலையும்.
3 சூப்பர் காங்கேய மாடு அப்படிதானே?
காங்கேய மாடு, காங்கேய மாடு.
கொம்ப பார்த்தாலே சத்திய பயமா தான் இருக்குண்ணே.
அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது.
அது ஒண்ணு செய்யணே. மாடு செனையோ?
ஏன்னா
செனை. எத்தனை ஆயித்து மாடு?
இனம் போகிறது 3000.
3 ஆயித்து. பல்ல அருமையா இருக்குண்ணே.
நல்லா நல்லா இருக்கு.
மாடு இணைங்கிற மாடு இறங்கிட்டு வச்சு அப்படிதானே?
ஆமா, இன்னும் ஒரு 15 நாள்.
15 நாள் பிடிக்கும் அப்படிதானே? குணம்லாம் எப்படி இருக்கு? அது சூப்பர் குணம்ண்ணே.
குணம் சூப்பர் குணம்.
நீங்க எந்த ஒரு வியாபாரி?
குப்பைக்குறிச்சி.
உன்னோட நாட்டு மாடுகள் எப்போது வருமா?
ஆ வரும் வரும்.
நாட்டு மாடுகள் எப்போது வருமா? நாட்டு மாடுகள் எப்போது வரும்? சரி, ஓகே. இது என்ன விலை சொல்லி என்ன விலை முடிச்சிருக்கீங்க?
30 ரூபா வாங்கியிருக்கு.
எவ்வளோ?
30,000 வாங்கியிருக்கு.
30,000 நீங்க தான் வாங்கிருக்கீங்க.
ஆமா, மேல வந்து கொடுப்போம்.
மேல வந்தா கொடுத்துட வேண்டியதான்.
கொடுத்துருவோம் வண்டியா.
உங்க நம்பர் சொல்லுங்க.
91 59 43 0 1 56.
91 59 43 0 1 56.
அடி நாட்டு மாடு.
அண்ணாச்சி, இது ஒரு நாட்டு மாடு. இது எத்தனை ஆயித்து மாடு?
ஆமா, கிராஸ். நாட்டுல கிராஸ்.
நாட்டு மாட்டுலயே கிராஸ். இது கண்ணு என்ன கண்ணு?
ரெண்டாம் நேத்து. காளை கண்ணு.
காளை கண்ணு. மாடின்னு எவ்வளவு நாள் இருக்கும்?
25 நாள் ஆச்சு.
25 நாள் ஆச்சு. பால் எவ்வளவு இருக்கும்? இல்ல
பாலில வந்து 2 2.5.
2.5. ஒரு நாளுக்கு தப்பு இருக்காது.
ஆமா, இதெல்லாம் 20 ரூபா கொடுத்துருவோம்.
இது விலையில எப்படி இருக்கு? எவ்வளோ?
25 ரூபா கொடுத்துருலாம்.
25. எவ்வளோ விடுவீங்க? எவ்வளோ கொடுக்கலாம்?
20 ரூபா கொடுத்துருவோம்.
20 கொடுத்துறேன். பிரதர் சூப்பர் கிரு கிராஸ் அப்படிதானே? கைப்பாலா கண் மாடா? பிரதர் கைப்பாலா கண்ணு மாடா?
ஆ கைபால்.
கைப்பால் தான். எத்தனை ஈத்து மாடு பிரதர்?
2000 2000
ஆ, ரெண்டாவது ஈத்து. பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
12 லிட்டர்.
12 லிட்டர் இருக்கும். குணமா நல்லா இருக்கா பிரதர்? நல்லா காம் நல்லா நீளமா இருக்குண்ணே. 12 லிட்டர் தப்பு இருக்காது அப்படிதானே? விலையில எப்படி சொல்றீங்க?
ஒரு 47 45 கொடுத்துடலாம்.
45 ரூபா கொடுத்துடலாம். சூப்பர் மாடுண்ணே.
காளையங்கன்று காளையங்கன்று கிடக்குது.
ஆ, கண்ணு கிடக்குறேன்.
Okay brother.
இந்த மாடு எப்படி சொல்றீங்க?
இது நாட்டு மாடு.
இது எவ்வளவு சொல்றீங்க?
37.
இதெல்லாம் 4 திருப்பு பேட்டி கொடுத்தாச்சு. இது எவ்வளவு சொல்றீங்க?
37.
37. பால் எவ்வளவு இருக்கு பிரதர்?
9 9 10 இருக்கும்.
9 10 இருக்கும்.